கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, இந்த பதினாறு செல்வங்களை நோக்கித்தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. சம்பாதிக்கணும் இல்லையா? பணம் சம்பாதிக்கிறது ஒன்று, பதவியை சம்பாதிக்கிறது ஒன்று, பேரை சம்பாதிக்கிறது ஒன்று, புகழை சம்பாதிக்கிறது ஒன்று, கௌரவத்தை சம்பாதிக்கிறது ஒன்று. ஆக ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும். ஏதோ ஒன்று நாம் தேடாமல் எதுவும் நடக்காது. அப்போ நமக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கணும், நாம் நினைக்கிற சம்பாத்தியம் நமக்கு இருக்கணும்னா பக்தி வேணும். பக்தி தான் இந்த பதினாறு செல்வத்தை நமக்கு கொடுக்கும். அந்த பக்தினா என்னன்னா ஆன்மீக வழியில் அந்த பக்தி. அந்த பக்தி எப்படி தெரியுமா? முதல்ல வயசில் பெரியவங்க மேலே பக்தி இருக்கணும். எல்லாம் இந்த உலகத்தில் நினைக்கிறோம் பக்தினா சாமி, உள்ளே இருக்கிற கூடிய கடவுள், கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கடவுள். நான் கேட்குறேன், கோவில் சுவாமி வீதி உலா வருவாங்க திருவிழா காலங்களில். எதுக்கு வராங்க? நம்ம வீதியில் கோவிலுக்கு வந்து பார்க்க முடியாது அப்படின்னு வயதானவர்கள், முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. கோவிலுக்குள்ளே வந்து பார்க்க முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டெய்லி கோயிலுக்கு போனேன் பார்த்தேன். அப்போ சுவாமி என்ன பண்ணுவாராம், என்னை பார்க்காத எல்லாரையும் நான் தேடி வரேன்னு வந்து பார்க்க வர்றதாக ஐதீகம். அந்த இடத்துல தான் ஊர் ஒன்று கூடும். மனச மனசில் எல்லாருக்கும் பல சிந்தனை இருக்கும், கெட்ட எண்ணங்கள், துர்க்குணங்கள் இருக்கும். ஆனால் திருவிழான்னு வந்துட்டால் எல்லாரும் ஒன்று கூடிடுவோம். அதுக்கு தான் வழிபாடுகள் திருவிழாலாம் வச்சான். அப்போ இந்த சுவாமி அப்படி வரக்கூடிய சுவாமி நம்ம வீட்டில் வந்து நிற்கிறார். வீதியில் வரும் சுவாமி ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கலாம், பத்து நிமிஷம் நிற்கலாம். ஒன் ஹவர் நின்னா நம்ம என்ன யோசிப்போம்? எப்போங்க அந்த சுவாமி நவரும்? நான் டூ வீலர் உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும், காரை உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும், அப்படி தானே தோணும். அப்போ சுவாமி கூட ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிற்கணும். இது மனுஷாலுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது பக்தியை நாம் முதல்ல வைக்கணும். வயசில் பெரியவர்கள் மீது பக்தி வைக்கணும், பணத்தின் மீது பக்தி வைக்கணும், பாசத்தின் மீது பக்தி வைக்கணும், தொழில் மீது பக்தி வைக்கணும். பக்தினா நம்புறது.
இந்த நம்பிக்கையோடு நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வெற்றி ஏற்படும். வாங்க, ஒவ்வொரு ராசியும் இந்த பக்தியை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை கடவுளுடைய நம்பிக்கை தாங்க உங்களை இழுத்துக்கிட்டு போகுது. உங்களுடைய அறிவு திறனை யார் மெச்சுறாங்களோ இல்லையோ, யார் பாராட்டுறாங்களோ இல்லையோ, சிறு வயசுலேயே என்னை ஆண்டவன் இப்படி சோதிச்சிட்டானே, நான் நினைக்க நான் வளரக்கூடிய இடத்துல ஆண்டவன் என்னை வெட்டி வீழ்த்துறானே, நம்மளுடைய எண்ணங்களை தவிடுபடியாக்குறானேன்னு நமக்குள்ளவே நாம் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகாமல் இருப்போம். நமக்குள்ளேயே நம்ம மனசு ரொம்ப போய் நொந்து போகும். ஏன்னா ஏன் நமக்கு இப்படி நடக்குது? நான் கடவுளை நம்புகிறேன், தெய்வத்தை நம்புகிறேன், தெய்வத்தை தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை. உண்மையிலே சொல்கிறேன், மிதுன ராசிக்கு தெய்வ நம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்கும். ஒவ்வொரு மனுஷாலையும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் பிறந்த அத்தனை பேரையும் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் சந்திக்கக்கூடியவர்கள் எல்லாம் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்துவாங்க. அப்புறமா தான் நீங்கள் ரிசல்ட் வரும். உங்களுக்கு மட்டும் இந்த ப்ரோக்ராம் அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு கடவுளுடைய அனுகிரகத்தில். எப்படின்னா, முதல்ல ஒருத்தவரை சந்திக்கிறோம், அவரால் ஒரு அனுபவம், அப்புறமா தான் நமக்கு அதை இனிமேல் செய்ய மாட்டோம், இதை தெரிஞ்சுக்கிறது, பழகிறது. இது மாதிரி படிப்படியாக முன்னேறக்கூடிய மிதுனம் கொஞ்சம் லேட் பிக்கப்பு தான். ஆனால் முன்னேற்றம்னு வந்த பிறகு அந்த இடத்துல ஸ்தானத்தை பிடித்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதனால் don't worry. வந்த இடத்தை நீங்கள் மறக்கவும் மாட்டீங்க, வந்த இடத்துலேருந்து மீண்டும் கீழே இறங்கவும் மாட்டீங்க. அப்போ ஒரு ஸ்டேஜ் ஏறிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஏற்றம் உண்டே தவிர இறக்கமே கிடையாது. மிதுனத்தை பொறுத்தவரை சிரித்த முகம் கொண்டவர்கள். உங்களுடைய கன்னத்தில் ஒரு குழி விழும், வேணா பாருங்கள் கண்ணாடியில் ஒரு சிரிப்பு இருக்கும். ஒரு உங்களுடைய ஸ்மைலுக்கு நீங்கள் தான் அதிகாரம். இப்படிப்பட்ட அந்த மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப அழகாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வாய்ப்பு கிடைச்சால் குருவாயூர் சென்று வழிபாடு பண்ணுங்க. ஒரே ஒரு தடவை குருவாயூர் போயிட்டு வாங்க, வாய்ப்பு கிடைத்தால். ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க. ரங்கா ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க. ரங்கா ரங்கான்னு சொல்லும்போது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ரங்கநாத சுவாமி மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுப்பார். இந்த பெருமாளுடைய அனுகிரகம் இந்த மிதுன ராசிக்கு பரிபூர்ணமாக உண்டு. மூணாவது, அவசியம் மிதுன ராசிக்காரர்கள் நடராஜ பகவானை வணங்கணும். தில்லை அம்பலத்தில் இருக்கக்கூடிய நடராஜர். இந்த நடராஜரை ரொம்ப நம்பிக்கையோட பக்தியோட, அதுக்கு தான் நான் பக்தியை பற்றி சொன்னேன். பக்தி ரொம்ப முக்கியமானது. நம்பணும். நமக்காக ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நம்பணும், முழுமையாக நம்பணும். நம்பிக்கை வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும். கொஞ்சம் கூட நீங்கள் அதிலேருந்து விலகி வராதிங்க. சுவாமியை நம்பனவா என்றைக்குமே விலகி வரமாட்டான். திருநாவுக்கரசர் வந்து கதவு திறக்கணும்னு சுவாமியை நம்புகிறார், கதவு திறக்குது. இதெல்லாம் நடந்த உண்மைகள்.
சிவனுடைய தாண்டவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மிதுனராசிக்காரர்களுடைய முன்னேற்றத்திற்கு நிறைய பேருக்கு எதிரிகளாக இருப்பாங்க, முட்டுக்கட்டையாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் உங்களுக்கு காலத்தில் காட்சி கொடுப்பார். நந்தனார்னு சொல்லுவாங்க. நந்தனாரோடைய சரித்திரம் பாருங்க. நந்தனுக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஒரு நல்ல நிலைமை வரலை, கஷ்டப்படுறான். என்ன கஷ்டத்துலையும் சுவாமி விட மாட்டேங்கிறான். நந்தனுடைய சிவபக்திக்கு ரொம்ப நாமெல்லாம் கிட்டக்க நெருங்க முடியாது, அது உண்மை. அப்படி சுவாமியை நம்புகிறான், நான் பார்த்துருவேன் அப்படிங்கிறான். சுவாமி என்னை பார்த்துப்பாருன்னு நம்புகிறான். சுவாமி கைவிடலை. அதான் நம்பிக்கை. இந்த உலகத்தில் நம்பிட்டோன்னு வச்சுங்களேன், எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு கொஞ்சோண்டு இறக்கம் கிடச்சிரும். யாரோ கொடுப்பா, யாரோ நம்மளை பார்த்து இறக்கப்படுவாங்க, பாவப்படுவாங்க. அந்த இடத்துல நம்ம ஃபெயிலியர் ஆக மாட்டோம். ஆனால் நம்பிக்கையை மட்டும் முன்னாடி நிப்பாட்டிடக்கூடாது. அதனால் சிவ மந்திரம், சிவ மந்திரத்தை கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் கையில் எடுத்துக்குங்க. குருவாயூர் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த மூணு ஸ்தலங்கள். கார்த்தால எழுந்தவுடனே ராம மந்திரம் நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லுங்க. பதினோரு தடவை இல்லை, இருபத்தோரு தடவை இல்லை, ஐம்பத்தோரு தடவை சொல்லலாம். நாராயணனுடைய காயத்ரி மந்திரம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதகா மந்திரத்தை சொல்லுங்க. அவ்வளோதான், ரொம்ப பெனிஃபிட். இந்த மந்திரம் உங்களை மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ஆலயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். சாயரட்ச சாயந்தர பொழுது ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றி வச்சுட்டு விபூதி இட்டுக்கிட்டு சிவமந்திரம் சொல்லுங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு சிவபெருமான் ஒத்த காலில் நீங்கள் சபதம் இருத்து நின்னீங்கன்னா ஒரு காரியத்தை நடத்திடலாம். தெரிஞ்சுங்க. எல்லா கல்லையும் கரைய வைக்க முடியும் மிதுனத்தினால. பல எதிர்ப்பு வரும். எதிர்ப்புலாம் இல்லாமல் இல்லவே இல்லை. இது வந்து மிதுனத்துக்குன்னு ஒரு எதிர்ப்பு. உங்களை பற்றி யாராவது ஒருத்தவங்க கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாதவர்களே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு முன்னாடி ஆனால் யாரும் பேச மாட்டான். அதுதான் பெரிய பலம் உங்களுக்கு. அப்படிப்பட்ட மிதுனத்திற்கு நடராஜ பகவான் சிவமந்திரம் சொல்லுங்க. சிவ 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 சிவ. முடிஞ்சால் ஒரு சின்ன சிவலிங்கம் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஒரு வில்வம் சாத்துங்க திங்கக்கிழமையில். திருவாதிர நட்சத்திரம்னு வரும். அந்த நட்சத்திரத்தில் சிவனை கம்பல்சரி பாருங்க. நீங்கள் மாதம் மாதம் திருவாதிர நட்சத்திரத்தன்னைக்கு சிவன் கோயிலில் தான் இருக்கணும். நீங்கள் இதை கம்பல்சரி முடிவு பண்ணிவிடுங்க மிதுனராசிக்காரர்கள். திருவாதிர நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு காலண்டரில் பார்த்துங்க. மிதுனராசிக்காரர்கள் சிவாலயத்துக்கு போங்க. நீங்கள் நினச்சது நடக்கலைன்னா என்னன்னு கூட என்ன கேட்கலாம் நீங்கள். ஆனால் சிவனை நம்பணும், நம்பி போகணும். நந்தனை விட நம்ம அதிகமாக நம்பணும். இப்போ அந்த காலத்தில் கம்யூனிகேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிற இடத்துல நந்தனோட நம்பிக்கை ஈஸியாக கிடச்சிது. இன்றைக்கி சிவபெருமான கிட்டக்க போய் அடையிறதுக்கு நிறைய இடைஞ்சல் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி நம்ம நம்பிக்கையை வைக்கணும்.
உங்களை கண்டிப்பாக சுவாமி பாதுகாப்பார், உங்களை பத்திரமா பார்த்துப்பார், நல்லது நடக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த சுவாமியை இந்த ராசியில் பிறந்த நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும் பொழுது சுவாமியோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிறு சிறு தவறுகளை வாழ்க்கையில் நாம் செய்கிறது வழக்கம். எல்லாருமே என்ன தவறு பண்ணுறோம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாதது முதல் தவறு. எல்லாரும் பார்த்தேல்ல, அதாவது நியூ இயர் வரும், புத்தாண்டு, அது தமிழ் வருஷ பிறப்பாக இருக்கட்டும் ஆங்கில வருஷ பிறப்பாக இருக்கட்டும், பிறந்த நாள் வரும். நம்மெல்லாம் ஒரு சபதம் எடுத்துப்போம், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன். எந்த பழக்கம் வேணாலும் இருக்கும், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய சபதமெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதுக்காக அப்புறமா ட்ரெஸ்ஸை இந்த ட்ரெஸ்ஸை போட மாட்டேன், இந்த கண்ணாடி போட மாட்டேன், இப்படிலாம் பல சபதம் எடுத்துப்போம். ரெண்டே நாள் காற்றுல பறந்துடும். மூணாவது நாள் மீண்டும் அதே தான், எந்தவித மாற்றமும் இருக்காது. அப்போ நாம் எடுக்கிற ஒரு சபதம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாததுனால தான் நம்மளுடைய பக்தி, நமக்கு பக்திக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. இப்போ புரியுதா? நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை நடக்கணும்னா ஒரு காரியத்தை நம்ம மைண்டில் வைக்கிறோம், தவமாக இருக்கிறோம், எனக்கு இந்த காரியம் நடந்தே தீரணும் அப்படின்னு, அதற்காக இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறோம். அந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும், தொடர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லணும், தொடர்ந்து எனக்குள்ள ஒரு விஷயத்தை நான் நம்பணும். ஒரு நாளும் என்னுடைய நம்பிக்கைக்கு நானே மோசடி பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை மனசில் பதிவு பண்ணுங்க அன்பு சகோதர சகோதரிகளே. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும், உங்கள் ராசியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது ஒரு அனுபவ உண்மை. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.